ஹாய் பா, பிரைஸ் லார்ட். உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. பயப்படாதீங்க. சில காரியத்தை குறித்து ரொம்ப பயந்து போன ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. பயம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்மளால அதை ஜெயம் எடுக்க முடியாதுங்க. அந்த பயத்தை விட்டு வெளியில வாங்க. அந்த பயத்தை விட்டு நீங்க வெளியில வரும் பொழுதுதான் அநேக காரியத்துல நீங்க ஜெயம் எடுப்பீங்க. நான் தோற்று போயிடுவனோ, நான் வெக்கப்பட்டு போயிடுவனோ, நான் தலை குனிந்து போயிடுவனோ, நான் ஒண்ணும் இல்லாம போயிடுவனோ, ஏதாவது எனக்கு நடந்துருமோ, என் வாழ்க்கையில இது நடக்காமலே போயிடுமோ, அநேக காரியங்கள் இருக்கு இல்லைங்க. நிறைய கேள்வி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நம்மளை பார்த்து நம்மளே கேட்டுட்டு இருக்கோம்ல. இல்லைங்க, நீங்க யாரை சார்ந்து இருக்கீங்க? மனுஷனை சார்ந்து இருக்கீங்களா, இல்ல கடவுளை சார்ந்து இருக்கீங்களா? நீங்க மனுஷனை சார்ந்து இருக்கீங்கன்னு சொன்னா இத்தனை கேள்விக்கு உங்களுக்கு பதிலே கிடைக்காதுங்க. நீங்க ஒருவேளை உங்களை படைத்த தெய்வத்துக்கு தெய்வத்தை நீங்க சார்ந்து இருக்கிறீங்கன்னு சொன்னா, அவரை நம்பி அவரை சார்ந்து இருக்கும் பொழுது தேவனே உங்களுக்கு என்ன பண்ணுகிறாரா இருக்கிறார், நானே உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நீ நடக்கிற வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுகிற தகப்பன் என்று சொல்லுகிறார். நல்ல ஒரு புத்திமதிகளை, ஆலோசனையை அவர் ஒருவர் மட்டும்தாங்க உங்களுக்கு கொடுக்க முடியும். எந்த மனுஷனாலையும் கொடுக்க முடியாது. எல்லாரும் இன்னைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு உங்க கடைசி வரைக்கும் உங்க கூட வரப்போறது யாரும் வரமாட்டாங்க, கடவுள் ஒருத்தர் மட்டும்தாங்க உங்க கூட வருவார். நீங்க அவரை நம்புங்க, அவர் மேல ரொம்ப விசுவாசம் வைங்க. அவரோடு கூட நீங்க பயணிக்கும் பொழுது அநேக காரியத்துல நீங்க இந்த ஜெயத்தை நீங்க எடுப்பீங்க. நாங்க உங்களுக்காக நிறைய விதத்துல எங்க யூடியூப்காக நாங்க ஜெபிக்கிறோம், எங்க சப்ஸ்கிரைபருக்காக நாங்க ஜெபிக்கிறோம், நாங்க ஜெபிக்கிறோம். உங்களுடைய ப்ரேயர் பாயிண்ட்டை எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. நாங்க உங்களோடு கூட தொடர்ந்து நாங்க இடைப்படும் பொழுது தேவன் நம்மளோடு கூட பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.